Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இந்த உலகத்தில் நீ வாழும் வரை ஏகப்பட்ட விஷயங்களை இழந்து கொண்டே இருக்கிறேனே என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். பிறந்ததில் இருந்தே கஷ்டங்களை மட்டும்தானே அப்பா பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்று நீ நினைக்கிறாய். என்னுடைய சந்தோஷத்தை இழந்து விட்டேன், எனக்கு மிகவும் பிடித்தமான உறவை இழந்து விட்டேன், இப்படி பல விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். உனக்கென்று வரையறுக்கப்பட்டது உனக்கு தான் குழந்தையே. அப்பா இழந்ததை எல்லாம் நான் எப்பொழுது பெறப்போகிறேன் என்று நீ நினைக்கலாம். எனக்குள் சிரிப்பு என்ற ஒன்று இல்லவே இல்லையே என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். நீ என்னை தேடி வந்து விட்டாய் அல்லவா? இதை இப்படி சொன்னால் பொருத்தமாக இருக்காது. என் குழந்தைகளின் சந்தோஷத்திற்காக நான் தான் உன்னை தேடி வந்துவிட்டேன். இனி உன் வாழ்வில் எல்லாம் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நீ இழந்த சந்தோஷங்கள், உறவுகள், சிரிப்புகள் எல்லாவற்றையும் பெறப்போகிறாய். இனி உன் முகத்தில் புன்னகையை மட்டும்தான் நான் பார்க்க போகிறேன். இவ்வளவு வேதனையை நீ அனுபவித்து இருக்கிறாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த வேதனையை பார்த்துதான் நான் அங்கு இருக்க மனம் இல்லாமல் உன் அருகிலேயே வந்துவிட்டேன். இனி உன் வாழ்வில் சந்தோஷத்திற்கு பஞ்சமே இருக்காது. நடப்பதை பார்த்து மற்றவர்கள் வியக்கத்தான் போகிறார்கள். அவர் எப்பொழுது இப்படி இருந்தார், இப்பொழுது இப்படி இருக்கிறார் என்று பார்த்து அதிசயிக்கப் போகிறார்கள். பலரும் அதிசயம் படும்படி நீ வாழும் வரை நான் ஓயாது உழைத்து கொண்டே இருப்பேன். என் குழந்தைகளின் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழப்போகிறாய். நீ இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையை பார்த்து பயந்து விடாதே. நீயோ நினைத்து கொண்டிருக்கிறாய், இனி என் வாழ்வில் என்ன இருக்கிறது, எல்லாம் முடிந்து விட்டதே என்று. நீ எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த இடத்தில் இருந்துதான் உன்னுடைய வாழ்க்கை ஆரம்பிக்கப் போகிறது. உன்னுடைய புது அத்தியாயத்தை நான் தான் தொடங்கி வைக்கப் போகிறேன். அதற்கான அறிகுறிகள் இன்றே உனக்கு தோன்றப் போகிறது. உனக்கு நம்பிக்கை ஊட்டும் பல விஷயங்களை இங்கு நடக்கப் போகிறது. அதை பார்த்து நீ தன்னம்பிக்கை பெற்று நம்மால் முடியும் என்று முயற்சி செய்து வாழ பழகிக்கொள். எவ்வளவு வேதனைகளை அனுபவித்தாலும் சரி, இந்த சாயப்பா மட்டும் உன்னோடு இருக்கிறார் என்பதை மட்டும் மறந்து விடாதே. அப்பா, என்னையும் என்ன செய்ய போகிறீர்கள் என்று நீ கேட்கிறாய் அல்லவா? நான் உன்னை வாழ்வின் உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லப் போகிறேன். உன் லட்சியத்தை அடைய நானும் உன்னுடன் சேர்ந்து பாடுபட போகிறேன். நல்லதை மட்டும் நினைக்கும் என் குழந்தைக்கு நல்லது மட்டுமே நடத்தி தருவேன். நான் என் மகளுக்கு நல்லதை மட்டுமே செய்ய போகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.